சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நேற்றைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால் பெரும்பகுதி சுக்கிரனால் நிறைய பேருக்கு லாபங்கள் ஏற்பட போகுது. சரி, லாபங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அவருடைய பெயர்ச்சி நடக்குது. எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் தான் இந்த பெயர்ச்சிகள் அமையுது பாருங்கள். ம் இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சி என்னங்க பண்ணும் அப்படின்வாங்க. ரொம்ப சிம்பிள். செவ்வாய் மாதிரி நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குற கிரகம் கிடையாது. நம்ம சாதாரணமாக நினச்சிட்றோம். பூமி பிரச்சனை இருந்தால் செவ்வாய் நமக்கு மாற்றி கொடுப்பார். அதே மாதிரி பூமி பிரச்சனைகள் நம்ம பக்கம் சால்வ் ஆகும். இடம் வாங்குறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த செவ்வாயினால் சகாயமாகலாம். பங்காளி சண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பங்காளி சண்டையெல்லாம் இருக்கிறவங்க செவ்வாயினால் சகாயமாகலாம். பங்காளி சண்டை, யாருக்கெல்லாம் பங்காளி சண்டை இருக்குது, எனக்கு பங்காளியே பிரச்சனை சார் அப்படின்வாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாயினால் லாபம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து தைரியத்தை கொடுப்பார். தைரியமாக ஒரு விஷயத்தை செயல்பட வைப்பார். அதே நேரத்தில் செவ்வாயோடைய விஷயத்தில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, நரம்பு ப்ராப்ளங்கள் ஏற்படும். நரம்பு ப்ராப்ளங்களையும் இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். சரி, இதெல்லாம் யார் யாருக்கு நடக்க போகுது? இந்த செவ்வாய் பெயர்ச்சி யாருக்கு நன்மையை கொடுக்கும்? கன்னி ராசியிலே செவ்வாய் வந்து உட்கார்றாருங்க. எப்போ? இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கன்னி ராசியில் செவ்வாய். இந்த காலகட்டம் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள். இந்த நாற்பத்தஞ்சு நாள் நம்ம லைஃப்பில் ஒன்றரை மாதம் சஞ்சாரம். இது ஒரு நல்ல சான்சஸாக நம்ம பயன்படுத்திக்கணும். நல்ல சான்சஸாக பயன்படுத்திக்கணும். சுக்கிரன் நமக்கு அனுகூலத்தை கொடுக்குறார், செவ்வாய் அனுகூலத்தை கொடுக்குறார். அழிவு இல்லாமல் நம்ம காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த பயிற்சிகளை பற்றிலாம் சொல்கிறேன். இந்த நேரத்தில் போய் யாராவது நான் பயங்கரமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, தேவையில்லாதவங்களை நம்புறது, இதெல்லாம் வேண்டாம். முன்பின் தெரிஞ்சவனே ஏமாத்துறான், முகம் தெரியாதவனை நம்பி ஏன் ஏமாறணும்? சொல்கிறது புரியுதா? முகம் தெரியணும், அனுபவம் வாழ்க்கை தான். இந்த செவ்வாய் நிறைய அனுபவத்தை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசியை பற்றி இப்போ நான் பேசுகிறேன். அதில் முக்கியமாக மூணு ராசிக்கு மிகப்பெரிய யோகம் காத்திருக்கிறது. மிகப்பெரிய யோகம் மூணு ராசிக்கு காத்திருக்கு. அது யார் யார் அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். முதல்ல இந்த ராசி அடிப்படையில் பார்க்கும்போது கன்னி ராசிக்குள்ள இந்த செவ்வாய் வரார். இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசி எடுத்தோடனே இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லைடில் ஓடும், கன்னி ராசின்னு ஓடும். அப்போ எடுத்தோடனே எல்லோரும் மேஷ ராசியில் ஆரம்பிப்பாங்க. நம்ம என்ன ஓடுது மேலே பாருங்கள், கன்னி ராசி அப்படின்னு ஓடுது. இந்த கன்னி ராசி தான் ஃபஸ்ட்டு இடம். இந்த கன்னியில ராசியில் செவ்வாய் உள்ளே வர்றதுனால கன்னி ராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். பொதுவாகவே கன்னி ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும். ஆனால் வெளியில் காட்டிக்காத ஒரே ராசி, கோபத்தை காட்டிக்காத ஒரு ராசி யாருன்னா kanni raasi தான். ஆனால் kanni ராசிக்காரவங்க பக்கத்தில் மட்டும் நின்றுடாதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையை இப்படி வச்சுக்கிட்டு முதுகில் அடிப்பாங்க. அந்த பழக்கம் எளிமையாக வந்துடும். கையை கொடுக்கும்போது கூட இப்படி தான் கொடுப்பாங்க. அது அவங்க அவங்க கோபத்தை அதில் காட்டுவாங்க. இந்த முதுகில் தட்டுறது அது கோபமாக இருக்கும். அந்த வேர்ட்ஸ் கூட ஆ வாங்க பார்த்துருவோம் வாங்க அப்படின்வாங்க. அந்த வாங்கன்னு சொல்லும் போதே நம்ம லேட்டாக போயிருக்கோன்னு அர்த்தம். kanni ராசிக்காரவங்க இப்படி தான் அந்த கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. ஆ செஞ்சிடலாம் வாங்க அப்படின்வாங்க. அதுலேயே ரெண்டு அர்த்தம் மூணு அர்த்தம் வரும். ஏன்னா kanni ராசிக்காரவங்களை காக்க வச்சா பிடிக்காது. kanni ராசிக்காரவங்க கோபத்தை டைரெக்டாக காட்ட மாட்டாங்க. அதை வந்து நம்மள்கிட்ட அவங்க கோவப்படுறாங்கன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் வேறு விதமாக காட்டுவாங்க. அதுதான் kanni ராசி. அதில் இப்போ இந்த செவ்வாய் உள்ளே போய் உட்காரும்போது கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும் kanni ராசிக்கு. ஆனால் தைரியம் அதிகமாக பிறக்கும். அசால்ட்டாக சில விஷயத்தை இந்த நாற்பத்தஞ்சு நாளில் செய்ய போகிறீங்க. ஏதாவது கிடப்பில் ஏதாவது கடந்தது ஒரு விஷயம் அப்படின்னா அதை செய்ய முடியாமல் இருந்தால் தைரியமாக இறங்கி செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீரம் பிறக்கும். எப்படி வீரம் பிறக்கும்? இந்த வாட்டி நான் இதில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு. இந்த சோப்பு போடணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஜால்ரா அடிக்கிறது, சோப்பு போடுறது, என் திறமைக்கு எனக்கு நடக்கட்டும் யா அப்படின்னு உங்களுக்கு தோணும். வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல நேரம். வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் kanni ராசிக்கு இப்போ கிடைக்கும். இரும்பு பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் வாகனத்தில் கவனமாக செல்ல வேண்டிய விஷயம். டூ வீலர், ஃபோர் வீலர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். kanni ராசிக்காரர்கள் இந்த செவ்வாய் ஜென்மத்தில் வரதுனால முருகனை வழிபாடு செய்து உங்கள் காரியங்களை ஆரம்பிங்க, சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு இந்த ராசிக்கு இரண்டாவது வீடு, ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் சிம்மம், கன்னி முடிச்சுட்டு இப்போ சிம்மம், சிம்ம ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இந்த செவ்வாய் உள்ள வர. இந்த செவ்வாய் உள்ள வர்றது என்னன்னா, நிறைய பணத்தை சேர்க்கணும்னு ஆசை இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு தள்ளி வைங்க. இந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, யாரையும் நம்பி கொடுக்காதீங்க. நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்லித்தரேன். இந்த காலகட்டத்தில் யாராவது ஒன்றை ரெண்டாக்குறேன், ரெண்டை மூணாக்குறேன்னா அமைதியாக இருங்க. ஒன்றும் வேணாண்டா, என்கிட்ட இருக்கிற பணம் என்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லுங்கள். எதுவும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன், அதெல்லாம் வேண்டாம். அதுமாரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது கருத்து வேறுபாடு வரதாக இருந்தால் கூட அந்த இடத்த விட்டு கொஞ்சம் விலக்கிடுங்க. இந்த ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகும்னா, சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ரத்தம் சூடாகும். ஒருத்தவங்க பேசுகிறது நமக்கு பிடிக்காது, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க பேசுகிறதே நமக்கு பிடிக்காது, ஏற்கனவே பிடிக்காது. நம்மளை இப்போ பெரிய அளவில் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களே பிரச்சனை பண்ணுவாங்க. அதில் இந்த காலகட்டத்தில் நம்ம தள்ளி நிற்கிறது நல்லது, ஒதுங்கி நின்று பார்க்கணும். யாருக்குமே அறிவுரையே சொல்லாதீங்க. நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், அறிவுரையே சொல்லாதீங்க, வேண்டாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டு போய் தான் நல்லா வருவான். நம்ம சொல்கிறதுனால ஒருத்தனுக்கு நல்லா வர மாட்டான். அதனால் நம்ம போய் எதுக்கு தேவையில்லாமல் சொல்லி கெட்ட பேரை நம்ம வாங்கிப்பானே. அதனால் சிம்மராசி அறிவுரையெல்லாம் சொல்லாதீங்க. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒதுங்கி நின்று பாருங்கள். சில விஷயத்தை யாராவது உதவி கேட்டால் செய்யுங்க, யாராவது கருத்து கேட்டால் சொல்லுங்கள், யாரும் கேட்காம சொல்லாதீங்க. அப்புறம் நம்மளை என்ன பண்ணுவாங்க, இடைஞ்சலாக பார்ப்பாங்க, அதிக பிரசங்கத்தனமாக நம்மளை பார்ப்பாங்க. சிவனை கும்பிடுங்க, சுவாமி மலை முருகபெருமானை கும்பிடுங்க. சிம்மராசி சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது இப்போ மேஷத்திலிருந்து வரோம். இந்த ரெண்டு ராசியை விட்டா முடிச்சாச்சு. மேஷத்திலிருந்து இப்போ கால்குலேஷன் பண்ண போகிறோம். இப்போ மூணாவது ராசியாக mesham. மேஷ ராசிக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த செவ்வாய் அனுகிரகத்தை கொடுக்குறார், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறார், பண வரவுகளை ஏற்படுத்த போகிறார். இந்த பூமி பிரச்சனைன்னு ஏதாவது இருந்தால் அது சக்ஸஸ் ஆக போகுது. பங்காளி சண்டைகள் ஏதாவது இருந்தால் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு பங்காளி மூலமாக இன்கமிங் கிடைக்க போகுது. இரத்த உறவுகள் மூலமாக பிக்கல் புடுங்கல்லாம் இருந்து பாருங்க, அதெல்லாம் விலக போகுது. சண்டை போட்டவன் விலகி போயிட போகிறான். சப்போர்ட்டிங் கிடைக்க போகுது. பண வரவு வரமா வருமானங்கள் அதிகமாக போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட பிரெயின் இப்போ அதிகமாக வேலை செஞ்சு என்னென்னலாம் சூட்சமத்தை ஹேண்டில் பண்ணலான்ற பிளானிங்லாம் கொண்டு வந்துடுவீங்க. பெஸ்ட்டு டைம் மேஷத்திற்கு, பெஸ்ட்டு டைம். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம். இந்த kanni raasi யில் போய் செவ்வாய் உட்கார்றதுனால பெரிய ஆபத்துகள்லேருந்து நீங்கள் நூலிழையில் ஜஸ்ட் மினிட்ல விலக்கப்படுவீர்கள். அடுத்தது ரிஷபராசி. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ வரும் கரெக்டாக உங்களுக்கு, சரிங்களா? ஆமாம், ரிஷபராசி. அதுக்கு அடுத்தது மேஷத்தை முடித்தோம். அடுத்து ரிஷபராசி. ரிஷபத்திற்கு அஞ்சாவது வீட்டிற்கு செவ்வாய் வருகிறார். அஞ்சாவது வீடு கொஞ்சம் செலவு அதிகமாகும். ஒரு பொருளை எடுக்கிறதா இருந்தால் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். ஆமாம், அதை பழைய பொருட்களை வச்சு ஓட்டிடலான்னு நினைக்காதீங்க. ஒரு வண்டியாக இருக்கட்டும், ஏதாவது வீட்டில் ஒரு மிக்சியாக இருக்கட்டும், இல்லை ஃபேனாக இருக்கட்டும், ஏதாவது உடம்பு உடம்பு சரியில்லை ஒருத்தவங்களுக்குன்னா கூட உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல்நலங்களில் ரொம்ப கவனம் தேவை. சின்ன விஷயத்தை கூட உடனே கிளியர் பண்ணிக்கிங்க, பெருசுப்படுத்த வேண்டாம். இதை வச்சு ஓட்டிக்கலாம், ஃபேனு சும்மா லொட லொடன்னு சத்தம் கேட்குது பரவாயில்ல ஓட்டட்டும் அப்படின்னு விடாதீங்க. ஏசியில் லைட்டாக ஏதாவது ப்ராப்ளம் வருது ஓடட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க, உடனே அதை கிளியர் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத தண்ட செலவுகளை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன், முக்கியமாக ஒரு பொருளை பாதுகாக்கிறதுல இந்த வாரத்தில் இந்த செவ்வாயோடைய பேச்சில் கவனம் தேவை. முக்கியமாக இடம் வாங்குறவங்க பத்திரமெல்லாம் பார்த்து இடம் வாங்குங்க, ஃபைலெலாம் கரெக்டாக பாருங்கள், எதுவும் ஒரு பொருளை காணாடிச்சிட வேண்டாம். இது ரிஷபராசிக்கு. அதுக்கு அடுத்தது இந்த ரிஷபராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தேவையில்லாமல் கவலைப்படாதீங்க. இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாரு, உங்கள் ராசிக்கு சரியாக நாலாவது வீட்டில் போய் உட்காரும்போது தேவையில்லாத கவலைகளை ஏற்படுத்துவார். உங்களை நீங்களே மகிழ்ச்சி இல்லாமல் ஆக்கிப்பீங்க. இது செவ்வாயை வந்து ஃபீல் பண்ண வச்சுருவார். ரொம்ப தேவையில்லாத ஃபீலிங்ஸ்லாம் வரும். அதாவது நான் எப்படி இருந்தேன், இப்படி இருக்கேன், நான் எப்படி இருக்குன்னு நினச்சேன், இப்போ எப்படி இருக்கிறேன், எல்லாம் நல்லா தான் இருக்க போகிறோம். அதேமாதிரி அம்மாவுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், தாய்க்கும் மகனுக்கும் தாய்க்கும் மகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இப்போ தாய் இல்லைங்க அப்படின்னா மாமியாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வரலாம். ஆமாம், உன்னை இப்போ அப்படிலாம் சில பேர் எஸ்கேப் ஆகுறாங்க. அப்படிலாம் கிடையாது. அம்மா இல்லைனாலும் மாமியார் மாமியாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் வராமல் பார்த்துக்குங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. கடகராசி, கடகராசிக்கு தொட்டது தொடங்கும். சக்சஸ்ஃபுல் டைம், எல்லாத்துலேயும் சக்சஸ், ஜெயம், வெற்றி, பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும், எந்த விதத்திலையும் குறைவு கிடையாது. சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமான் மனதிடத்தை கொடுப்பார். இந்த செவ்வாயோட பெயர்ச்சியில் kadagam சிறப்பாக இருக்க போகிறீங்க, யோகமாக இருக்க போகிறீங்க, ஒரு குறையும் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சிம்ம ராசி kanni ராசியை பற்றி பேசிட்டோம். அதனால் இப்போ துலா ராசிக்குள்ளே வந்துடுறோம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல கொஞ்சம் கவனமாக இருங்க, அலட்சியப்படுத்திடாதீங்க உடல்நலங்களை. சின்னதாக இருந்தால் கூட ஒரு மாத்திரை மருந்து சாப்பிடுங்க. ஏன்னா செலவு, வியாதிக்காக செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏதாவது சின்னதாக உபத்திரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துளாராசிக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறனால. அதனால் என்னென்னா குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. லூஸ் டாக் எதுவுமே வேண்டாம். ஆமாம், அவங்க பேசுகிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க, நீங்கள் பேசுகிறத அவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரி பேசுங்க. சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயத்த சொல்லி கொடுங்க. ஆ அது உங்களுக்கு தெரியாதா? தாராளமாக எப்பப்போ சொல்லணுமோ அப்பப்போ அந்தந்த நேரத்தில் பார்த்து செஞ்சிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இந்த தர்பார் படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, பார்த்துங்க நான் அப்பப்போ பார்த்து உங்களுக்கு ஒரு வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எங்களையும் கொஞ்சம் கவனிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த நீங்கள் அப்படி தான் நேரம் பார்த்து ஒரு உங்கள் கருத்தை உள்ளே புகுத்தணும். இந்த நேரத்தை பயன்படுத்திங்க. துலா ராசி பன்னெண்டாவது இடத்துல செவ்வாய் இருக்கார், சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. விருச்சக ராசிக்கு பதினோராவது இடம் சூப்பர் டைம், தன லாபம், நல்ல செலவு ஏற்படும். பிடிச்ச மாதிரி யாருக்காவது பொருள் வாங்கி கொடுக்கலாம், நகை வாங்கி கொடுக்கலாம், இப்போ நல்ல பார்ட்டிஸில் என்ஜாய் பண்ணலாம், நல்ல அருமையான டைம், சொத்து வாங்கலாம், இப்போ மனிதர்கள் பிடித்தவர்களுக்கு பிடித்தவர்களோட சந்தோஷமாக இருக்கலாம். அருமையான டைம் விருச்சக ராசி பொறுத்தவரைக்கும் சொல்கிறதுக்கே இல்லை, திருப்தியாக இருப்பீங்க அந்த நாற்பத்தஞ்சு நாள். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, தேவையில்லாத பண விரயங்கள் பண்ணாமல் பார்த்துக்குங்க. விருச்சக ராசிக்காரர்கள் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிவிடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பண விரயம், பணத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மேக்சிமம் யார் கேட்டாலுமே இல்லைன்னே சொல்லுங்கள், தப்பு கிடையாது. கொஞ்சம் இப்போ தான் அங்கே பேங்க்கில் இருக்க எடுத்துன்னு வரணும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா வந்து பணம் வந்து இதை அங்கே வச்சுருக்கிறேன் எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்லுங்கள். அதாவது பணத்தை இருக்கிற மாதிரி காட்டிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ இருக்கோ எதுக்கு உள்ளவனு கரெக்டாக தெரிஞ்சிடும். எனக்கு ஒரு பத்தொம்பது ரூபா பணம் கொடுன்னுவான், கரெக்டாக பேக்கெட்டில் பத்தொம்பது ரூபா தான் இருக்கும். எப்படி இவனுக்கு தெரிஞ்சதுன்னு நமக்கே தெரியாது. அதனால் தனுசு ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் கொடுக்கலன்னா பகையாயிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பகையும் தனுசு ராசிக்கு வரும். நம்ம அதுக்கு ஒன்று முதலேருந்து நம்ம செய்யாதவன்னு பேர் எடுத்துகிட்டு போயிடலாம். திடீர்னு செஞ்சு திடீர்னு செய்யாமல் அந்த பேரை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற இடம், விரும்பக்கூடியவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த செவ்வாய் வந்து கோபத்தை ஏற்படுத்துவார். யாராவது நமக்கு ஏதாவது ஒன்று சொன்னால் நமக்கு வந்து கோபம் வந்துடும். அது எப்படி தான் நம்ம கிட்ட கோபம் வரும்னு தெரியாது. இந்த மண்டையில் இந்த இடத்துல வலியெல்லாம் ஏற்படும், ஹெட் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ப்ரெஷர் ஆனால் தண்ணி நிறையா குடிங்க, ப்ரெஷர் மாத்திரை போட்டுக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்து நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்களை ஏற்படுத்துகிறார். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேக்சிமம் பிடிக்காத இடத்தை விட்டு விலகி இருங்க, நல்லா இருப்பீங்க. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா எடுக்கிற காரியங்களில் கூடுதல் கவனம் தேவை. அலட்சியமாக ஒரு விஷயத்தை எடுக்காதீங்க, லட்சியமாக செய்யுங்க. நான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள், அலட்சியமாக வேண்டாம். சில விஷயங்கள் என்ன சொல்லப்போனால் தள்ளி போடுங்க, போஸ்ட் பண்ணுவீங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சில காரியங்களை தள்ளி வைப்பது நல்லது. இல்லைன்னா விடாமுயற்சியாக பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் வீண் முயற்சியாக பண்ண வேண்டாம். நல்லா தெரிஞ்சுங்க. அதே மாதிரி சில நேரங்களில் சில பேர் சொல்கிறத கேட்டுங்க. இந்த ஆள் ஏதோ உளறான்டா அப்படின்னு நினச்சிட்டு போயிட வேணாம். சரி, இந்த ஆள் ஏதோ சொல்கிறான்டா யோசிப்போம் அப்படின்னு நினைக்கிறது நல்லது. மகரத்தை பொறுத்தவரை சிவ வழிபாடு பண்ணுங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் தயவு செய்து சில விஷயங்களுக்கு அகலக்கால் வைக்காதீங்க. யாராவது உங்களுக்கு அஸ்து பாடினாங்கன்னா அந்த இடத்த விட்டு வந்துருங்க, நல்லா இருப்பீங்க. கும்பராசி, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பயம் உள்ளுக்குள்ளே வரும். ஏன்னா எட்டாம் இடத்துல போய் இந்த செவ்வாய் போய் உட்கார, எட்டில் செவ்வாய் இருக்கும்போது அது kanni ராசியாக இருக்கா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத பயம் ஏற்படும். அதுவும் எப்படின்னா நமக்கு இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இவன் பேசிடுவானோ அவன் பேசிடுவானோ, ஏற்கனவே பயந்தாங்குழி அப்படின்னே நான் சொல்லுவேன் நிறைய பேர் கும்பராசிக்காரர்களை. ஏன்னா ம மனசாட்சிக்கு பயப்படுறவங்க, அது மாதிரி மனுஷனுக்கு பயப்படுறவங்க, இப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா பயம் அதிகமாகும். அதனால் என்னென்னா தைரியமாக இருங்க. ஃபஸ்ட்டு தைரியம்தான் மனுஷாளுக்கு ரொம்ப முக்கியம். யாருக்கிட்டையும் மேக்சிமம் பேச்சு கொடுக்காதீங்க. அப்படியே பேசினாலும் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக தான் பேசுவாங்க. சில டிவியை திறந்தால் கூட எகெயின்ஸ்டாக உங்களுக்கு வரும். இந்த நேரத்தில் கும்பராசிக்காரவங்க பயத்தை வெளியில் காட்டிக்காதீங்க, பயத்தை சர்ச் பண்ணாதீங்க. இப்படி ஏதாவது கூகுளில் போய் நிறையா சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இப்படி நடந்தால் என்ன நடக்கும், இப்படி நடந்தால் என்ன செய்யும் அப்படின்னு, அதெல்லாம் வேண்டாம். சந்தோஷமாக நிறைய காமெடி கேளுங்க, காமெடி நல்லா பிடிச்ச பாட்டு கேளுங்க, முருகனை நிறைய கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ரத்த உறவுகள்கிட்ட கவனமாக இருங்க. பெத்த உறவு ரத்த உறவுகள்கிட்ட வாக்குறுதிகள்லாம் கொடுக்காதீங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. தேவையில்லாத துன்பத்தை எடுத்து இழுத்து விட்டுக்கக்கூடாது. சொல்கிறேன் புரியுதுங்களா? அதாவது தேவையில்லாத ஒரு விஷயத்த நான் செஞ்சு தரேன், நான் பண்ணி தரேன்லாம் சொல்லக்கூடாது. அது வந்து கேட்டாங்கன்னா அப்பயும் நான் வந்து கொஞ்சம் டைம் இல்லை, எனக்கு ஒர்க் இருக்குது அப்படி சொல்லுங்கள். மேக்ஸிமம் ஒருத்தவங்களை சந்திக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுங்கள், ஒருத்தவங்களோட பழகிறதுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த கும்பராசிக்கு இந்த டைமில் நல்ல விஷயம். மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கல்யாணத்தை தேடுறவங்க, இவங்களுக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கல்யாண வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், ஒரு ஸ்பேஸ் விட்டு பேசுங்க மீனராசிக்காரர்கள். ஏன்னா ஏழாவது வீடுங்கிற ஏழு எட்டுனாலே ஏழு எட்டு அஞ்சு ஏழு எட்டு பன்னெண்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் சம்மந்தமாக இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் சூ சூழ்நிலைகள் வந்து எதாவது நம்ம வார்த்தையை விட்டு பேசிடுவோம். இதில் செவ்வாய் போய் ஏழில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஆவுன்னா திடீர்னு பிரியறதை பற்றி கெட்ட வார்த்தையை வராமல் பார்த்துங்க. நான் பொதுவாகவே சொல்கிறது கெட்ட வார்த்தைகள் வராமல் பார்த்துங்க. கோபம் அதிகமாக வந்துடும், துஷ்டமான வார்த்தைகள் வந்துடும். பிடிக்கலன்னா வெளியில் போயிடுங்க, அவ்வளோதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். தண்ணி குடிங்க, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா நமக்கு நம்ம பேசுனதுக்கு நமக்கு தண்டனை கிடைக்கும், நம்ம பேசுனதுக்கு நமக்கு செலவு கிடைக்கும். ஏன்டா நம்ம பேசணும், ஒரு பேசுனா சமாதானம் தானே கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ட செலவுகளும் தண்டனையும் செலவும் தான் கிடைக்கணுவாங்க. அதனால் சோ மீனராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் மிகவும் கவனமாக அமைதியாகவும் அமைதி புரட்சி செய்து தள்ளி சென்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ராசிகள் யார் யார்? அமைதியாக இருக்கணும், தள்ளி சென்று புரட்சி பண்ணணும். அதாவது நம்ம கண்டுக்கவே கூடாது, ஒரு இடத்த விட்டு விலகிடணும். இந்த விலகணும், அமைதியாக இருக்கணும், வாயை திறக்கக்கூடாது, மனசை தைரியமாக வச்சுக்கணும். நம்மளை யார் வேணாலும் அசைக்கிறதுக்கு பார்ப்பாங்க, ஆயிரம் கமெண்ட் பண்ணி நம்ம வாயை பிடுங்க பார்ப்பாங்க. யாருக்கும் நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னா எந்தெந்த ராசி அப்படின்னா முதல் இடம் அதில் யார் யார் படிக்கிறா பிடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தது ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. kanni raasi கவனமாக இருங்க. துலா ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. விருச்சக ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தபடி தனுசு ராசி, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் பன்னெண்டில் ஒம்பது போயிடுச்சு. இந்த ஒம்பது ராசிக்காரர்களும் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் மன அமைதி தேவை. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட வேண்டாம், ஒதுங்கி இருப்பது நல்லது. சிவா முருகான்னு இருப்பது நல்லது. யார் என்ன பேசினாலும் காதில் வாங்கிக்க வேண்டாம். ஒன்று சொல்லுவார் இல்லையா காந்தியடிகள், ஒரு மூணு பொம்மை காட்டினாரே, அவ்வளவுதான். தேவையில்லாத பேச வேண்டாம், தேவையில்லாத கேட்க வேண்டாம், தேவையில்லாத பார்க்க வேண்டாம். அப்படியே பார்த்தாலும் கேட்டாலும் பேசினாலும் மறந்துடுங்க. மறதி நல்ல விஷயம் இந்த ஒன்பது ராசிக்கு. அப்போ அமோகமாக இருக்கிற ராசி யார் யாருங்க? முதல்ல சொன்னீங்களே, எஸ், mesham ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், kadagam சிறப்பாக இருப்பீங்க, விருச்சக ராசி அமோகமாக இருப்பீங்க. இந்த மூணு ராசியும் நம்ம குடும்பத்தில் இருந்தால் போதும், மீதி எல்லா ராசிக்கும் லாபம்தான். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இது பயமுறுத்துகிற வீடியோலாம் கிடையாது.
செவ்வாய் உங்களை அலாட் பண்ணுறாரு. செவ்வாய்னால கோபக்காரன். அதனால் நம்மகிட்ட கோபம் வந்து நம்ம அந்த கோபமே நம்மளை அழிக்காமல் பார்க்குறதுக்கு எல்லாரும் கந்த சஷ்டி கவசம் சொல்லுவோம். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் கன்னிராசியில் செவ்வாய் பிரவேசம் அடைகிறார். இந்த கன்னிராசிங்கிறது புதன் உச்சம் ஆட்சி பெற்ற வீடு. அதனால் நம்மளுடைய அறிவு யாருக்கும் பயன்படுதலைன்னா வருத்தப்படுவோம், அது தேவையில்லாமல் பயன்பட்டாலும் வருத்தப்படுவோம். அதனால் நமக்கு சில பேர்கிட்ட கொஞ்சம் அடிமையாக இருக்க வேண்டிய காலமாக இந்த நேரம் இருக்கிறதுனால நம்ம உணர்ச்சிகளை அடக்கி ஆள்வோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.